இது ஒரு மேஜிக் கிளாஸ் ரூம். இங்குள்ள எல்லா எழுத்துகளும் பேசும். முதல் பெஞ்சுக்கு க, கா சிறு பறக்கும் குழந்தை வந்தான். கா, நான் ரெடி டீச்சர். அடுத்து ங்கா மென்மையான மேகம் போல வந்தான். ங்கா, நான் இங்க இருக்கேன். ச, ச ஜொலிக்கும் குழந்தை. அவளுடன் ச, ச சின்ன சிக்கிட் உள்ளே வந்தது. பின் ஞ, ஞா பூனை குழந்தை சொன்னது, டீச்சர், நான் ஞ சவுண்ட் லவ் பண்ணுவேன். அடுத்து ட, டா ரோபோ குழந்தை. பக்கத்தில் நா கூட வந்தாள். அடுத்து ட, டா மெல்லிய பென்சில் பையன். நா, நா நீட் நோட் புக் குழந்தையுடன் வந்தான். ப, பா கலர் பேண்ட் எடுத்துக்கொண்டு மா, மா மியூசிக் ஹம் பண்ணியபடி உள்ளே வந்தாள். ய, யா யோயோ சுழற்றி உட்கார்ந்தான். ர, ரா மழைத்துளி போல உள்ளே நழுவினான். ல, லா லைட் போல ஜொலித்தாள். வ, வா மோட்டார் கார் குழந்தை மெதுவாக வந்தான். அப்படியே ழ, ழ தனி சவுண்ட் ஜெல்லி குதித்து ழ, நான் வந்துட்டேன் என்றது. ல, ள இலையைப் போல மெதுவாக உலாவினாள். பின் ர, ரா வேகமான ரோலிங் எழுத்து, ரா ஸ்பீடா அசத்துதே என்று ஓடியது. கடைசியாக ந, நா மென்மையான சுண்டெலி குழந்தை ந, நான் ரெடி டீச்சர் என்று வந்தது. டீச்சர் மகிழ்ச்சியாக சொன்னார், என் 18 சவுண்ட் நண்பர்களே, இன்று நாமெல்லாம் சேர்ந்து கற்போம். தமிழ் சவுண்ட்ஸ் ரொம்ப மேஜிக். எல்லா எழுத்து குழந்தைகளும் கை தட்டினார்கள். தமிழ் கற்பது ரொம்ப fun. Okay babies, bye bye.